ஆனால் கூட்டணியை பொறுத்தவரையில் இதனால் தான் நீங்கள் அந்த கூட்டணியில் அப்படியே ஒன்றாக மக்கள் நலனுக்காக பல இழப்புகள் இருந்தாலும் பல அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் அவற்றையெல்லாம் மீறி நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம் என்று சொல்வதை விட பெரிய பொய் வேறு எதுவுமே கிடையாது. அவரவருடைய சொந்த நலன்தான். இன்றைக்கு நீங்கள் திருமாவளவனை எடுத்துக்கொண்டால் அவருக்கு 2 நாடாளுமன்ற தொகுதிகள் கட்சிக்காக கிடைத்திருக்கிறது. 2 முறை அடுத்தடுத்து தொடர்ந்து அவர்கள் நாடாளுமன்றத்தில் இடம்பெறக்கூடிய சூழ்நிலை வாய்த்திருக்கிறது. 6 இடங்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டன. 6 இடங்களில் 4 இடங்களில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் அவருடைய கட்சியின் சார்பாக உறுப்பினர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி இல்லை என்றால் இது சாத்தியம் இல்லை. அவர் என்ன சொல்கிறார்? ஏற்கனவே ஜெயலலிதாவோடு நாங்கள் போட்டிருந்த கூட்டணியில் 10 தொகுதியில் நாங்கள் வாங்கினோம் ஜெயலலிதாவிடம்.